மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய தொல்லையிலிருந்து விலகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில இவ்வளவு நாள் உட்கார்ந்து உங்களை டென்ஷன் படுத்திக்கிட்டு இருந்த செவ்வாய் இந்த வாரத்தின் நடுப்பகுதியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு மாறுகிறார். ஐயா, 6ஆம் அதிபதி 2ஆம் இடத்திற்கு வந்தால் ஏதாவது கடன், நோய், வம்பு வழக்கு போன்றவைகளை கொடுத்து விடுவாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த அமைப்புகள் இருக்காதுங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி வலுவிழக்கும் போதெல்லாம் கடன் தொல்லைகள் வலுவிழக்கும். கடனை கேட்டு வந்தவங்க கூட இந்த வாரம் கேட்டு வர மாட்டாங்க. இந்த பலன் ஒரு 45 நாளைக்கு நீடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசம் 2 மாசம் அவர் வந்து அங்கேயே இருக்கிற போது கடன் தொல்லைகள், எதிர்ப்புகள் அடங்கி இருக்கக்கூடிய தன்மைகள். உங்களுடைய ராசிநாதன் நீச்சபங்கத்தை அடைந்திருக்கின்ற அதே நேரத்தில் 6ஆம் அதிபதி வெறும் நீச்சத்தை மட்டும் அடைந்திருப்பது என்பது ஒரு நிலையில ஒரு நல்ல வகையாக நடக்கூடிய அமைப்புங்க. ஆனா வாரத்தின் கடைசியில அவரும் நீச்சபங்கத்தை அடைவார். முதல் 5 நாட்களுக்கு கடன் தொல்லை, நோய் தொல்லை, எதிர்ப்பு தொல்லைகள் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நிலைமையில கடைசி 2 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் அப்படியே 2ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படும். அந்த 2 நாட்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. அது சனி ஞாயிற்றுக்கிழமை தான், அதை பத்தி ஒன்றும் இல்லை. வாரத்தின் வேலை நாட்கள் முழுவதுமே நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை, சகோதர ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நிலைமை. வேலையில மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடக்கூடிய, உடுப்பணிந்து வேலை செய்யக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள். இளம் வாலிபர்கள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 25-30 வயதுகளுக்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடிய யோக அமைப்பு. 10ஆம் இடத்தில் கூடியிருக்கக்கூடிய கிரகங்களாலும் தர்மகர்மாதிபதி யோகம் சனியால் ஏற்படுவதனாலையும் வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல் என மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்படியா நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நல்ல வாரங்க அந்த வாரம். அடுத்த மாசத்துல என்ன ஒரு 40 நாள்ல குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சியில ராசியிலேயே குரு வரப்போறார். ராசியில் குரு வருவது ராசியை சுபத்துவப்படுத்துவது என்பதால் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மைகள், கேட்டது கிடைக்கக்கூடிய அமைப்புகளை நோக்கி இப்போது மிதுன ராசிக்காரர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த சோதனைகள் எல்லாவற்றையும் விளக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைந்திருக்கிறது மிதுனத்திற்கு இந்த வாரம்.